Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா மைதா மாவு கூட ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து ஒரு டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, அதாவது உப்புமா ரவை இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்து அது அப்படியே இருக்கட்டும். ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா சர்க்கரை எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மைதா எடுத்துகிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த ரவையும் சர்க்கரையும் கலவையும் இதில் சேர்த்துருவோம். கூட பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் ஆயில், அதை வந்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். நெய் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வரும், அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நீங்கள் எண்ணெய்க்கு பொதுவாக நெய்யை கூட ரெண்டு டேபிள் ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் சேர்த்துருக்குறேன். ரெண்டையும் சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவில் வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி இது போல் நல்லா உதுத்து விட்டு ஊற்று விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி பிடிச்சிங்கன்னா பிடி வரணும். அப்போ தான் மாவு நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தண்ணி, அதாவது நம்ம நார்மல் வாட்டர் தான், அதை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் மைதா மாவு எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தான் நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கணும். அதாவது ஒரு கப் மைதா மாவுக்கு அரை கப் சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை. நீங்கள் குவான்டிட்டி அதிகப்படுத்திட்டிங்கன்னா இந்த அளவுகளை அப்படியே டபுளாக பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிருங்க. தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை என்ன பண்ணலான்னா அப்படியே தோசைக்கல்ல வச்சு நம்ம நல்லா பரத்திடலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணிக்கு அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா ஒரு டேபிள்ஸ் கூட மறுபடியும் நீங்கள் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். பாருங்கள், இது போல் நல்லா பரத்தி விட்டுருங்க. ரொம்ப லேசாக பரப்பிடாது, நல்லா கெட்டியாகவே இது போல் பரத்தி எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு ஓரங்களில் வந்து கட் பண்ணிடலாம். நம்ம ஒரு சேஃபுக்காக இதை வந்து கட் பண்ணுறோம். பாருங்கள், இது போல் நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஸ்நாக்ஸ் சொல்லலாம். உள்ளே பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. உள்ளே வந்து நல்லாவே சூப்பராக சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாகவும் இருக்குது. நல்லா வந்து கடித்து சாப்பிட்ற பக்குவத்தில் தான் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி ஒரு ஷேப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு சதுர ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு கத்தியை வச்சுட்டு இது போல் கட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா பீசஸாக உளுந்துரும். கத்தியில் ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் எண்ணெயோ நெய் கூட தடவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா கத்தியில் ஒட்டாமல் தான் வரும். பாருங்கள், நீள் வாக்கில் இது போல் கட் பண்ணிவிட்டு இப்போ குறுக்கு வாக்கில் கட் பண்ணலாம். இது போல் எல்லா பீசஸையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நீங்கள்.
இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக கையில் வந்து ஒட்டாமல் வருதுன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள், இது போல் எல்லாம் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆயில் ஹீட் பண்ணிட்டேன். எப்பவும் போல் ஒரு சின்ன டிப்ஸு தான். நம்ம ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை போட்டுட்டிங்கன்னா ஆயில் வந்து நம்மளுக்கு தெரிக்காது, வெடிக்காது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பீசஸ் எல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு செகண்ட் அப்படியே விட்டுட்டு லைட்டாக மட்டும் நம்ம கலந்து விட்டுருவோம். பாருங்கள், இது போல் இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே இருக்கிற தோல் மட்டும் செவந்துரும், உள்ளே இருக்கிற மாவு வந்து வேகாது. அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம மெதுவாக திருப்பி திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்தது எடுத்தால் போதும். பாருங்கள், பீசஸ் எல்லாம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. எடுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இது போல் மிச்சம் இருக்கிற எல்லா பீசஸையும் நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். தீ மட்டும் ஒரே அளவில் இருக்கணும், நீங்கள் அதிகம் பண்ணிடக்கூடாது. பாருங்கள், செகண்ட் டைமும் நான் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான எளிமையான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வடமொழிகளில் இது வந்து சர்க்கார் பரேன்னு சொல்லுவாங்க. நம்ம பெட்டி கடைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இது போல் போட்டு வச்சுருப்பாங்க. எடுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் பாருங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி வந்து உங்களுக்கு நல்லா வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், உள்ளே எல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. Thank you for வாட்சிங்.